அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். மதுரையிலிருந்து நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தென் மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது.
ஓகேவா?
கன்னியாகுமரியில் நேற்று இரவு நிகழ்வுகளை முடித்துக்கொண்டு மதுரைக்கு
ரொம்ப மேலே இருக்கு.
விடியற் காலையில் தான் வந்து சேர முடிந்தது. மதுரையில் காலை 11 மணிக்கு தொடங்க வேண்டிய நிகழ்ச்சி 1 மணிக்குத்தான் தொடங்க நேர்ந்தது. 10 மாவட்டங்களிலிருந்தும் முன்னணி பொறுப்பாளர்கள் தவறாமல் பங்கேற்றார்கள், பெருவாரியாக பங்கேற்றார்கள். 31ஆம் தேதி நாம் நடத்தவிருக்கிற மதச்சார்பின்மை காப்போம் பேரணி குறித்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர்களிடையே விரிவாக நான் உரையாற்றினேன். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை புதுக்கோட்டையில் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்துவிட்ட சூழலில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அனுமதி பெறுவதற்காக நாம் மனு தாக்கல் செய்திருக்கிறோம். இந்நிலையில் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் மூத்த முன்னோடிகளுள் ஒருவரான மதுரை தல்லாகுளத்தை சார்ந்த மேனாள் முகாம் அமைப்பாளர் தம்பி பாலு விபத்திலே இறந்துவிட்ட சூழலில் அவருடைய திருவுடலுக்கு முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் சென்று அஞ்சலி செலுத்தினோம். கோவையிலும் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மண்டல கலந்தாய்வு கூட்டம் காலையில் சேலத்திலும் மாலையில் கோவையிலும் நடைபெறுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தோம்.
ஆனால் தற்போது அதில் ஒரு மாற்றம். முன்னணி பொறுப்பாளர்களிடையே கலந்து பேசியதன் அடிப்படையில் காலையில் கோவை மண்டல செயற்குழுவும் மாலையில் சேலம் மண்டல செயற்குழுவும் நடைபெறுவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டையிலிருந்து நேரடியாக சேலம் செல்வதாக முதலில் திட்டமிட்டிருந்தோம். புதுக்கோட்டை நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இந்த மாற்றம் செய்ய வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. கோவை மண்டலத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களிடையே இது குறித்து கலந்துரையாடப்பட்டது. சேலம் மண்டலத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களும் கோவை மண்டலத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களோடு கலந்து பேசி இந்த மாற்றத்தை செய்துள்ளனர். எனவே நாளை காலையில் நடைபெறுவதாக இருந்த சேலம் மண்டல செயற்குழு கூட்டம் மாலையில் நடைபெறுகிறது. சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் மாலையில் அரங்கத்திற்கு வர வேண்டும் 4 மணி அளவில் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் நாளை மாலை நடைபெறுவதாக இந்த கோவை மண்டல செயற்குழு கூட்டம் காலை 10 மணி அளவில் நடைபெறும். ஆகவே கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் காலை நிகழ்வுக்கு வந்து சேர வேண்டும். மாலை என்று எண்ணி அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. இந்த திடீர் மாற்றத்திற்காக பொறுத்தருள வேண்டுகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இன்றியமையாதது. ஆகவே சேலம் மண்டல கலந்தாய்வு கூட்டம் மாலையிலும் கோவை மண்டல கலந்தாய்வு கூட்டம் காலையிலும் நடைபெறும் என்பதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதை நினைவிலே வைத்து இயக்கத் தோழர்கள் அதற்கேற்ப நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்த நாள் திட்டமிட்டவாறு திருச்சியில் 15ஆம் தேதி காலையில் திருச்சி மண்டல டெல்டா மண்டல செயற்குழு கூட்டம், மாலை 4 மணி அளவில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. ஆகவே 15ஆம் தேதி கூட்டம் திட்டமிட்டவாறு காலையில் திருச்சியிலும் மாலையில் விழுப்புரத்திலும் நடைபெறும். 14ஆம் தேதி நிகழ்வுதான் காலையில் கோவையிலும் மாலையில் சேலத்திலும் என்று மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. எனவே இதற்கு ஏற்ப தோழர்கள் கலந்தாய்வு கூட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். புதுக்கோட்டை வடகாடு பகுதியில் நடைபெற்ற சாதி வெறியாட்ட